வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இதற்கு முன்பாகவே தமிழக அரசின் எத்தனை துறைகளின் சேவைகள் செய்ய உள்ளார்கள் என்ற வீடியோ பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்று அத்துறைகளின் என்னென்ன சேவைகள் என்ற விவரங்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒன்று, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் சேவைகள். குடிநீர் இணைப்பு, கட்டிட வரைபடம் அனுமதி, சொத்து வரி, சொத்து வரி பெயர் மாற்றம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், மகளிர் சுய உதவிக்குழு கடன், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் சேவைகள். பட்டா மாறுதல், பட்டா உட்பிரிவு, இணைய வழி பட்டா, பட்டாவில் பெயர் மற்றும் பரப்பு திருத்தம், நில அளவீடு, அத்து காண்பித்தல், வாரிசு சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், சிறு குறு விவசாயி சான்று, ஓபிசி சான்று, கணவரால் கைவிடப்பட்டவர் சான்றிதழ், காலதாமத பிறப்பு இறப்பு பதிவுச் சான்றிதழ், முதியோர் உதவித்தொகை, விதவை உதவித்தொகை, கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான உதவித்தொகை, திருமணமாகாத பெண்கள் உதவித்தொகை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சேவைகள். முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் உறுப்பினராக சேர. எரிசக்தித்துறை, மின் கட்டண பெயர் மாற்றம், மின் கட்டண மாற்றம், வீடுகளுக்கான புதிய மின் இணைப்பு, கூடுதல் மின் சுமை, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சேவைகள். குடும்ப அட்டையில் முகவரி மாற்றம், கூட்டுறவு சங்கம் வங்கி மூலம் கடனுதவி, சுயதொழில் கடன், கால்நடை பராமரிப்பு கடன், மகளிர் சுய உதவிக்குழு கடன், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சேவைகள். மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை யுடிஐடி கார்டு, மாற்றுத்திறனாளிகளுக்கான பராமரிப்பு உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகளுக்கான சுயதொழில் கடன் உதவி, மாற்றுத்திறனாளிகளுக்கான பெட்ரோல் ஸ்கூட்டர், சக்கர நாற்காலி, மூன்று சக்கர வண்டி, செயற்கை கால், காது கேட்கும் கருவி, இதர உதவி உபகரணங்கள் தொடர்பான கோரிக்கைகள். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் சேவைகள். தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் தாட்கோ, தொழில் முனைவோர் சுய உதவிக்குழு கடன், இணைய வழி வீட்டு மனை பட்டா, கல்வி உதவித்தொகை, பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு, தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நலவாரியம், புதிய உறுப்பினராக பதிவு செய்தல், நலத்திட்ட உதவிகள் பெறுதல். இதுபோன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர் நலத்துறையின் சேவைகள். தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் டாப்செட்கோ கடன் உதவிகள், தனிநபர் கடன், குழு கடன், கறவை மாடு கடன் திட்டம், சிறு குறு விவசாயிகளுக்கான நீர்ப்பாசன வசதிக்கு கடன் வழங்கும் திட்டம், தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டு கழகம் டாம்கோ கடன் உதவிகள், தனிநபர் கடன், கைவினை கலைஞர் கடன், சுய உதவி குழுக்கள் கடன், கல்வி கடன், கல்வி உதவித்தொகை, பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு. தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை சேவைகள். நல வாரியங்களில் உறுப்பினர் பதிவு, பதிவு புதுப்பித்தல், உதவித்தொகை, ஓய்வூதியம். கால்நடை பராமரிப்பு, பால்வளம், மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சேவைகள். சிறிய அளவிலான நாட்டுக்கோழி பண்ணைகள் நிறுவும் திட்டம், கருவுற்ற பசுக்களுக்கு ஊட்டச்சத்து வழங்கும் திட்டம், சிறு குறு விவசாயிகளுக்கு ஐம்பது சதவிகித மானியத்தில் மின்சாரத்தில் இயங்கும் புல் நறுக்கும் கருவிகள் வழங்குதல், மீனவ இளைஞர்கள் கடல்சார் கல்வி பயில உதவித்தொகை வழங்குதல், உள்நாட்டு மீனவர்களுக்கு ஐம்பது சதவிகித மானியத்தில் மீன்பிடி உபகரணங்கள் வழங்குதல், புதிய மீன் வளர்ப்பு குளங்களின் கட்டுமானம், ஒருங்கிணைந்த அலங்கார மீன் வளர்ப்பு, நன்னீர் அலங்கார மீன்களை இனப்பெருக்கம் செய்தல் மற்றும் வளர்த்தல், குளிரூட்டப்பட்ட வாகனங்கள். வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சேவைகள். கட்டிடம், மனைப்பிரிவு வரைபடம், திட்ட அனுமதி. சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை சேவைகள். புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டம், கலைஞர் கைவினை திட்டம், வேலையில்லா இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு உருவாக்கும் திட்டம், அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம். தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறையின் சேவைகள். ஆதார் சேவைகள், புதிய ஆதார் அட்டை வழங்குதல், பெயர் சேர்த்தல். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சேவைகள். முதலமைச்சர் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம், ஆதரவற்ற குழந்தைகளுக்கான நிதி ஆதரவு திட்டம். வேளாண்மை உழவர் நலத்துறை சேவைகள். வேளாண் இடுபொருட்கள், விதைகள், உயிர் உரங்கள், நுண்ணூட்ட உரக்கலவை, உயிரியல் கட்டுப்பாட்டு காரணிகள், நடவு பொருட்கள் போன்றவை. சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை சேவைகள். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை தகுதியுள்ள விடுபட்ட மகளிர் முகாமில் வழங்கப்படும். விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து அளிக்கவும். இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.